242 பேர்ல ஒரு ஆள் மட்டும் உயிர் தப்பி இருக்கிறார். 15 வயது சிறுவன், தாய் ரெண்டு பேருமே இந்த விபத்துல சம்பந்தம் இல்லாம சம்பந்தமாக இருக்கிறார். 30 வருட அனுபவம் கொண்ட 60 வயதான ஒரு நபர் இந்த விபத்துல இறந்திருக்கிறார். ரைட், எதை பற்றி கதைக்கிறேன்னு தெரியும். நாங்கள் இந்தியாவில இருந்து லண்டனுக்கு புறப்பட்ட அகமதாபாத் என்ற இடத்துல விபத்துக்குள்ளான இந்த விமான விபத்து பற்றி தான் பார்க்க போறோம். சின்னப்படி சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். தொடர்ந்து நீங்கள் எங்க வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு வாரீர்கள், இதே மாதிரி சப்போர்ட் பண்ணி கொண்டிருங்கோ. நிறைய பேர் இந்த வீடியோவை பாக்குறீங்க, ஆனா லைக் பண்றீங்க, கமெண்ட் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணல. அப்ப நீங்கள் போற சப்ஸ்கிரைப் ஒவ்வொன்றுமே எங்களுக்கு புது புது வீடியோ செய்யறதுக்கான உற்சாகமா இருக்கும். ரைட், இப்ப சமீப காலங்களிலே இந்த மனிதத்துவம், மனித நேயம் இந்த விஷயங்களுக்கு வந்து ஒரு அர்த்தமே இல்லாம போய்கொண்டு எல்லாமே வியாபாரம் மயமாகி கொண்டிருக்கிறதா வந்து எல்லாருமே நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா இப்படியான விபத்துகள் இல்லாட்டி இப்படியான இயற்கை நிகழ்வுகள் நடக்கும்போது தான் நாங்கள் அந்த மனிதத்துவம் என்ன என்ற விஷயத்தை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறோம். அந்த வகையில இந்த விமான விபத்துக்கு அந்த நாடு சார்ந்தவர்கள் மட்டுமல்லாம அந்த பயணிகள் இல்லாத அந்த விபத்துக்குள்ளானவர்கள் சார்ந்தவர்கள் மட்டுமல்லாம உலகமே திரும்பி பார்க்கிற ஒரு விடயமாக, உலகமே ஒரு அதிர்ச்சியையும் கவலையையும் அளிக்கிற விடயமாக இந்த விபத்து மாறி இருந்தது. ஏற்கனவே நாங்கள் அந்த இலங்கையில நடந்த விபத்து பற்றி, அதாவது மலையக பகுதியில வந்து நடந்த விபத்து பற்றி கதைச்சிருந்தோம். அதை விட ஒரு 10 மடங்கு 100 மடங்கு அதிகமான வலிகளை தந்திருக்கிறது இந்த விமான விபத்து. இந்த விபத்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள அகமதாபாத் என்ற இடத்துல இருந்து லண்டனுக்கு செல்ல இருந்த இந்த விமானம், அதாவது வந்து ஏர் இந்தியா போயிங் 787-8 என்ற இந்த விமானம் தான் விபத்துக்குள்ளாயிருக்கு. இது வந்து ட்ரீம் லைன் என்று சொல்லப்படுற வகையை சேர்ந்த ஒரு விமானமாக வந்து சொல்லப்படுகிறது. இதுல வந்து 242 பேர், அதாவது வந்து அந்த பயணிச்ச பயணிகள், மற்றது விமான ஓட்டிகள், மற்றது விமானத்துல வந்து வேலை செய்தவர்கள் எல்லாருமாக சேர்த்து 242 பேர் விபத்துக்குள்ளான அந்த விமானத்துல வந்து இருந்திருக்கணும். அதுல 241 பேர் உயிரிழந்திருக்கணும். அதுல இருக்கிற ஒருவர் மட்டும் உயிர் தப்பி இருக்கின்றார். அதிர்ஷ்டவசமாக அந்த ஒருவர் மட்டும் உயிர் தப்பி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம மொத்தமாக இந்த விபத்துல பாதிக்கப்பட்ட நபர்கள் என்று பார்க்கல 265க்கு மேற்பட்ட நபர்கள் வந்து பாதிக்கப்படுங்க. அதாவது வந்து 242 பேர் விமானத்துல இருந்திருக்கிறோம். அதை தாண்டி இந்த விமானம் வந்து போய் விபத்துக்குள்ளான இடம் பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவ மாணவர்கள் இருக்கிற ஒரு விடுதி. அப்ப அந்த விடுதியில இருந்த மாணவர்களும் அந்த மருத்துவ மாணவர்களும் வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்குன்னா மொத்தமாக வந்து 265 பேருக்கு மேல உயிர் சேதம் இடம்பெற்றதா குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த விபத்துக்கு காரணமாக என்ன இருக்கும்ன்றத வந்து இன்னும் கண்டுபிடிக்க இல்லாம இருக்குது. ஆனா ஒரு ஊகத்தின் அடிப்படையில சொல்லப்படுது, இந்த விமானத்தின் ரெண்டு இன்ஜின்கள் வந்து பழுதுபட்டிருக்கலாம், அல்லது பறவைகள் ஏதாவது இந்த விமானத்தோட மோதுப்பட்டதால இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுது. அப்படி இல்லாட்டி அந்த விமானத்துடைய சில்லு வந்து பின்வாங்குறதுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததனூடாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுது.
புறப்பட்ட ஒரு சில நிமிடங்களில் கீழே விழுந்து வெடித்துச் சிதறிய சம்பவம்.
Are showing thick black smoke rising into the sky.
இந்த உயிர் தப்பின நபர் வந்து இதை பற்றி குறிப்பிடல. அதாவது வந்து விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்றவர் வந்து இதுல உயிர் தப்பி இருக்கிறார். இவர் வந்து 11A என்ற அந்த விமான கதிரையில வந்து இருந்திருக்கு. அந்த ஷீட்ல வந்து அவர் அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் அவர் சொல்லியிருக்கிறார் வந்து அந்த விமானம் புறப்பட்டு ஒரு 30 செகண்ட்ல வந்து ஒரு பாரிய சத்தம் ஒன்று கேட்டதாக வந்து சொல்றார். அதை தொடர்ந்து இந்த விபத்து இடம்பெற்றதாகவும் கண்ணிமைக்கு நேரத்துல வேகமாக இந்த செயற்பாடுகள் அனைத்தும் இந்த விபத்து நடந்ததாக வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப அவருக்கும் வந்து விபத்து ஏன் நடந்ததுன்ற விவரம் வந்து தெரியல. அதுலயும் இதுல சொல்லப்படுது, உறுதிப்படுத்தப்படாத தகவல் வந்து சொல்லப்படுது, இவர் வந்து கடைசி நேரத்துல வந்து எனக்கு விண்டோ சீட் வேணும் என்ற ஒரு முடிவை வந்து அவர்களோட வந்து வாதிட்டு அதை வந்து பெற்றிருக்கின்றார். அந்த அப்படியே பெற்றபடியா தான் அவருக்கு வந்து தப்பக்கூடிய மாதிரி இருந்தது. அதாவது வந்து அந்த 11A என்றது வந்து அந்த எமர்ஜென்சி கதவுக்கு அருகில வந்து இருக்கிறதாகவும் அந்த கதவால தான் வந்து இவர் குதித்து உயிர் தப்பி இருக்கின்றார். அது குதித்தபடியா தான் உயிர் தப்பி இருக்கின்றார். காயங்களோட அவர் வந்து உயிர் தப்பி இருக்கிறார் என்றும் சொல்லப்படுது. இதுல வந்து பெரிய ஒரு ஆச்சரியத்துக்குரிய விஷயம் என்னன்னா, அவர் குதித்து ஆம்புலன்ஸோ இல்லாட்டி வேற அவர் நபர்களோ வந்து தூக்கி செல்ல, அவரே நடந்து போறார். குதித்த உடனே அவர் காயங்களோட சகஜமாக கதைச்சு கதைச்சு அவர் நடந்து போறார். ஆனா விளங்குது, அவருக்கு கால் வந்து நொண்டி கொண்டு நடக்கிறார், கையில போன் வச்சிருக்கிறார். அவர் வந்து அந்த ஆம்புலன்ஸ்ல வந்து ஏறி போற காட்சிகள் வந்து வீடியோக்களா வந்து வெளிவந்திருக்குது. இது வந்து பெருமளவு பேசப்படுற ஒரு பொருளா இருக்குது. ஆனா இதை தாண்டி என்ன ஒரு விடயம் என்னன்னா, 15 வயது சிறுவன், அதாவது வந்து 15 வயது சிறுவன் அந்த உணவு விடுதியில வந்து பகுதி நேரமாக வந்து வேலை செய்து கொண்டு இருந்திருக்கிறார். அவனது தாயும் அவனும் வந்து அந்த விடுதியில வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். தாய் வந்து வெளியில இருந்திருக்கிறார் அந்த நேரம். அப்ப இந்த 15 வயது சிறுவன் உள்ளே அந்த உணவு பரிமாறுற அந்த வேலைகள்ல என்னத்திலோ ஈடுபட்டு கொண்டிருந்திருக்கிறார். அப்ப விபத்து நடந்தது என்று அறிஞ்சு அந்த தாய் வந்து அந்த 15 வயது சிறுவனுக்கு என்ன நடந்ததோ என்று தெரியாம அதை வந்து காப்பாற்ற முற்பட்ட வேளையில வந்து அவாவும் வந்து இந்த விபத்துக்குள்ள உள்ளாகி இருக்கிறார். அந்த சிறுவன் வந்து இறந்ததாகவும் அந்த தாய் வந்து காயங்களுக்கு உட்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்ப சமீபத்துல வந்து ஒரு போஸ்டுகள்ல வந்து பார்த்தோம்னா என்னன்னா, இந்த யாழ்ப்பாணத்துல வந்து பல்கலைக்கழகம் படிக்கிற, அதாவது யூனிவர்சிட்டியில படிக்கிற படிகளை வந்து இந்த பகுதி நேர வேலைக்கு வந்து செல்வதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருந்தது. அதாவது சிங்கள பகுதியில் இருக்கிற மாணவர்கள் வந்து படிக்கிற நேரம் வேலை செய்து கொண்டே தங்கண்ட காலில் இருந்து அவைகள் வந்து உழைச்சு அதை செய்யணும். ஆனா வந்து தமிழ் இளைஞர்கள் வந்து அதுக்கு தயாராக இல்லை என்ற மாதிரியான கருத்துக்கள் வந்து நிறைய இருந்திருக்குது. இது வந்து கேம்பஸ் கிடைச்சு கேம்பஸ்ல படிக்கிற பிள்ளைகளை பற்றி கதைக்கிறோம். ஆனா இங்க வந்து அந்த 15 வயது சிறுவன் வந்து பகுதி நேரமாக அந்த வேலைகளை வந்து செய்து கொண்டு இருந்திருக்கிறான். அப்படியான ஒரு சிறுவன் தான் இந்த விபத்துல வந்து உயிரிழந்திருக்கிறான் என்ற வந்து மிகவும் ஒரு கவலைக்குரிய விஷயமாக வந்து காணப்படுது. அதே நேரம் கேப்டன் சுமித் சபர்பால் என்றவர் வந்து 60 வயதையுடைய ஒரு நபர். இவர் வந்து என்னன்னா அந்த விமான போக்குவரத்து, இந்த விமானம் ஓட்டுறதுல வந்து 30 வருட காலம் அனுபவம் வாய்ந்த ஒருத்தர். அவர் வந்து இந்த அதாவது வந்து பென்ஷன் எடுக்கிற வயதை வந்து அடைஞ்சிருக்கிறார். இன்னும் ஒரு ஓரிரு மாதத்துல வந்து பென்ஷன் எடுக்க வேண்டியவர். அவரும் வந்து இந்த விபத்துல வந்து இறந்திருக்கிறார். இவர் வந்து 8200 மணி நேரங்கள், அதாவது 8200 மணி நேரங்கள் வந்து விமான பயணத்துல வந்து தனது வாழ்க்கையில வந்து விமான பயணத்துல வந்து 8200 மணத்தியாலங்களை வந்து கழித்திருக்கின்றார். அவ்வளவு அனுபவசாலியாக இருந்திருக்கிறார் விமானம் ஓட்டுறதுல. அதே நேரம் இவருக்கு வந்து இந்த லைன் பயிற்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த விமானிகளை விமான ஓட்டுநர்களுக்கு வந்து அவர்களை வந்து வழிபடுத்துவதற்காக பயிற்சி கொடுக்கிற ஒரு பயிற்சி வந்து வேறு கிடைக்க பெற்றிருக்கிறது. இது வந்து மிகவும் அனுபவம் வாய்ந்த திறமையானவர்களுக்கு தான் இந்த பயிற்சி கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அப்படியான பயிற்சி எடுப்பவர் வந்து இந்த விபத்துல வந்து சிக்கி இருக்கிறார். இதுல மிகவும் கவலைக்கிடமான விஷயம் என்னன்னா, இவர் வந்து அந்த தனது பென்ஷனுக்கு பிறகு ஓய்வு காலத்தை வந்து தன்னுடைய 82 வயதான தனது தந்தையோட வந்து, அவர் வந்து இந்த விமான போக்குவரத்துல முன்னாள் ஒரு உத்தியோகத்தராக வந்து இருந்திருக்கிறார். அப்ப அவரோட வந்து அந்த 82 வயது தனது தந்தையோட வந்து இவர் தனது ஓய்வு காலத்தை வந்து கழிக்கிறதுக்காக திட்டமிட்டிருக்கிறதாக வந்து குறிப்பிடப்படுகிறது. இப்ப இந்த விபத்து வந்து எங்களுக்கு பல விஷயங்களை, எங்களோட வாழ்க்கையை வந்து நிறைய இடங்கள்ல வந்து எங்களை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்ப நாங்கள் யாருடைய கோவமா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஒரு மனஸ்தாபம் படலாம், இல்லாட்டி ஒரு ஒரு thank பண்றதுக்கு, ஒரு நன்றி சொல்றதுக்கு நாங்க மறந்துருக்கலாம். சரி, என்ன சந்தர்ப்பத்துல சொல்லுவோம் யோசிச்சிருக்கலாம். ஒரு மன்னிப்பை வந்து கேட்கறதுக்கு நாங்கள் தயங்கி இருக்கலாம். அப்ப இப்படியான விஷயங்கள் எல்லாமே ஒரு செகண்ட்லயே அது முடிய போகுது. அப்ப நாங்கள் இருக்கிற நேரத்திலேயே இந்த உறவுகளை வந்து நாங்கள் மனித நேயத்தோட வந்து நடந்து கொள்ள வேணும். ஒவ்வொரு செகண்டுமே ஒவ்வொரு நொடியுமே வந்து நாங்கள் அப்படியான நினைப்புகளோட இருக்க வேணும்ன்றதை வந்து மீண்டும் எங்களுக்கு ஒரு முறை நினைவூட்டி இருக்கிறது இந்த விபத்துன்னு தான் சொல்ல வேணும்.
ரைட், இந்த விபத்து வந்து கண்டுபிடிக்கிறது எப்படி நடந்ததுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பல வழிகள் இருப்பதாக கூறப்படுது. அதுல ஒரு வழி வந்து இந்த பிளாக் பாக்ஸ் என்ற இந்த விமானத்துல வந்து பிளாக் பாக்ஸ்ன்றது ரெண்டு இருக்குமா, ஒன்று வந்து முன்னுக்கும் ஒன்றுக்கு மற்றது வந்து விமானத்துக்கு பின்னுக்கும் இருக்குமான்னு சொல்லப்படுது. இதுல வந்து ஒரு பிளாக் பாக்ஸ்ல வந்து என்ன நடக்கும்னா அந்த விமான ஓட்டுநர்கள் வந்து கதைக்கின்ற அந்த குரல், அந்த ஒலிகளை வந்து ரெக்கார்ட் பண்ணி அந்த சேமித்து வைத்திருக்குமாம் இந்த பிளாக் பாக்ஸ்ல வந்து. இன்னொரு பிளாக் பாக்ஸ் என்ன செய்யும்னா அந்த விமானம் வந்து எந்த அளவு உயரத்துல பறக்குது இல்லாட்டி எந்த அளவு காற்றோட்டத்துல பறக்குதுன்ற அந்த தரவுகளை வந்து சேமித்து வைக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது அந்த பிளாக் பாக்ஸ்ல. அப்ப அந்த பிளாக் பாக்ஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதாக வந்து தகவல்கள் வெளியாக இருக்கிறது. அப்ப இதன் ஊடாக வந்து இந்த விமானிகள், அந்த விமான ஓட்டுநர்கள் வந்து என்ன கதைச்சிருப்பினம், எப்படி அந்த விபத்து நடந்திருக்கும் என்ற மாதிரியான செய்திகள் வந்து வெளிவரலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த விமான ஓட்டுநர்களும் வந்து மிகவும் ஒரு பயிற்சி பெற்ற ஆட்களா வந்து காணப்படுகின்றன. இந்த விமானத்திலிருந்து வந்து கிடைச்ச இறுதி செய்தியா வந்து மேடே என்ற ஒரு செய்தி வந்திருக்குது. அதாவது வந்து அந்த அந்த விமானிகள் உரைநடையில வந்து மேடே என்ற வந்து கையறு நிலை என்று சொல்லப்படுது. அதாவது வந்து அவர்களுக்கு தெரிந்திருக்குது இந்த விமானம் வந்து ஒரு விபத்துக்குள்ள சிக்க போகுது, ஒரு பெரிய ஒரு விபத்து ஏற்பட போகுதுன்றத முதல்ல தெரிஞ்சபடியா தான் தாங்கள் வந்து ஒரு கையறு நிலையில, ஒன்றும் செய்ய இயலாத ஒரு கையறு நிலையில இருக்கிறோம் என்றதை தான் அப்படி குறிப்பிடுவதாக சொல்லுவாங்க. அதாவது மேடே என்று குறிப்பிடுவதாக வந்து சொல்லப்படுகிறது. அப்ப அந்த செய்தி வந்து கிடைச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே நேரம் வந்து இந்த வீடியோ ரெக்கார்டர் ஒன்றும் வந்து அதுக்குள்ள இருக்கிறதாகவும் அதுவும் என்ன கிடைக்கலன்னு சொல்லப்படுது. இன்னொன்று வந்து அந்த டிவிஆர் என்று சொல்லப்படுகிற அந்த சிசிடிவி கேமரா, அதாவது வந்து விமானத்துக்குள்ள இருக்கிற சிசிடிவி கேமராக்கள் நினைவகமாக வந்து இது காணப்படுது. அப்ப இதுவும் வந்து கிடைக்கும் பட்சத்துல வந்து இந்த விபத்து எப்படி நடந்தது என்ற விஷயங்கள் வந்து வெளியில வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. மற்ற வந்து இந்த போயிங் ரக விமானங்கள் என்ற வந்து உலகிலேயே மிக தரமான ஒரு அந்த போயிங் என்ற அந்த விமானங்களை தயாரிக்கின்ற ஒரு நிறுவனமாக கருதப்படுகிறது. அப்ப அந்த நிறுவனத்துக்கும் பெரிய சவாலாக இந்த விஷயங்கள், அந்த நிறுவனத்துக்கு ஒரு பெரிய சவாலாக இந்த விஷயங்கள் வந்து மாறி இருக்கிறதையும் நாங்கள் காணலாம். தொடர்ச்சியாக வந்து இப்படியான விடயங்கள் இல்லாம நிறைய நல்ல விடயங்களோட நாங்கள் உங்களை சந்திக்க வேணும், எங்களோட காணொளிகள் வந்து அமைய வேணும் என்று எண்ணிக்கொண்டு எங்களோட எண்ணங்களை வந்து சீராகிக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.